Welcome to the Human Expert Tamil. I'm your Rajkumar Pandian, a psychological counselor. So thank you so much. Uh, உங்களுடைய நிறைய விதமான சப்போர்ட் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Uh, நிறைய பேர் வந்து இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து they are getting benefit. At the same time வந்து இந்த மந்த்லி கோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. I believe cognitive behaviour therapy almost முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த மந்த்துக்கான ஷெடியூல் அப்படிங்கிறது முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ரெண்டு மூணு வேக்கன்ட் இருக்குது, வேணா வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். At the same time actually we need to understand, you know இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் it's not like நீங்கள் சொல்கிறத வந்து நாங்கள் ஜஸ்ட் நம்ம கேட்டுட்டு ஏன்னா அதுக்கு வந்து நீங்கள் இப்படி பண்ணலாம், நீங்கள் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. We need to understand கவுன்சிலிங்கிறது ஏதோ ஒரு அட்வைஸ் இல்லை. It's all about the analysis. எந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுறீங்க, what is your thinking pattern, இந்த திங்கிங் பேட்டர்ங்கிறது உங்களுடைய எந்த எமோஷன்லேருந்து வருது, இந்த மாதிரியான விஷயத்த சொல்கிறதுக்கும் அதே மாதிரி இந்த மாதிரியான narcissist ஓரியன்டான விஷயங்கள் அவங்களுடைய திங்கிங் பேட்டர்ன் என்ன, அது எந்த எமோஷன்லேருந்து வருது, ஸோ that அவங்கள எப்படி வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறதுங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து உங்களுக்கு லைட்டப் பண்ணி காட்டுறது தான் அந்த கவுன்சிலிங்கினுடைய மிக முக்கியமான ஒரு duty. It's a matter. Okay, so today we gonna see one important thing, defeat narcissist. நாசிஸ்டை ஓட விடுவது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா என்ன செஞ்சாலும் கூட, நம்ம வீட்டில் இருந்தாலும் கூட, நம்ம வந்து திரும்பி நம்ம இவங்ககிட்ட பெரிய சண்டை போட்டுட்டு நம்ம வந்து எங்கே நம்மளுடைய அம்மா வீட்டிலேயே இருந்தாலும் கூட, நம்ம எங்கே போய் இருந்தாலும் கூட, as you are a boy, so நீங்கள் வந்து தனியாக போய் எங்கிட்டாவது ஒரு ரூம் எடுத்து அங்கிட்டாலும் கூட அவர்கள் உங்களை விடுவதாக இல்லை. அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருந்தாலும் கூட அவங்க உங்களை விடுவதாக இல்லை. ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லி மேலும் மேலும் வந்து உங்களை தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கணும்னே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான் இந்த narcissist. அவங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது மேட்ரு இல்லை, என்ன பண்ணணும் அப்படிங்கிறது மேட்ரு இல்லை, என்ன வேணாலும் செய்வார்கள் அவங்களுடைய விஷயம் நினைத்த விஷயத்தை சாதிப்பதற்காக. அப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டியை வந்து நம்மளால் வந்து ஓட விட முடியுமா? நம்மளால் வந்து டிஃபீட் பண்ணிட முடியுமா? ஃபைட் பண்ணுறதுங்கிறது வேறு, ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது வேறு. அவர்களை தோல்வி அடை செஞ்சிட முடியுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்வி தானே. அதுக்கு இன்றைக்கி விடை இருக்குது, psychology அதற்கான வழிகளை சொல்லுது. வாங்க என்னங்கிறத பார்த்துடலாம். Okay, let's go for it. First நீங்கள் செய்ய வேண்டியதுங்கிறது we need to repair your weakness. நாம் நம்மளுடைய ரிப்பேர், நம்ம நம்ம நம்மளுடைய வீக்னஸ்லாம் இருக்குது இல்லையா, எடுத்தோடனே நம்ம வந்து ஆல்ரெடி தெரியும், நம்ம அவங்கள நம்ம அவங்ககிட்ட போய் நம்ம திருப்பி அவங்கள்ட்ட ஃபைட் பேக் பண்ண போகிறோம்னா அடுத்து எங்கே கை வைப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ that அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா we need to sort it out our weakness. Okay, நம்மளுடைய பலவீனங்கள் எல்லாத்தையும் வந்து அந்தந்த விஷயங்களை வந்து சொல்லிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்பது நம்மளுடைய அம்மாவும் அப்பாவும் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க தான் மிகப்பெரிய ஒரு பலவீனம். இவங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்ககிட்ட தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அவங்ககிட்ட தான் போய் திருப்பி மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படின்னா இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து இந்த பிக்சர்லேருந்து தூக்கிறதுக்கு, அவங்கள அப்படியே கட் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பார்க்கணும்.
ஓகே, ஸோ இந்த ஒரு ஒரு மாதத்துக்கு அவங்க ஃபோன் பண்ணாலும் நீங்கள் எடுக்காதீங்கிற அளவுக்கு சொல்லி வச்சிடணும். Matter. So இந்த மாதிரி வந்து நம்மளுடைய வீக்னஸ் எல்லாத்தையும் மேக்ஸிமம் வந்து நம்ம ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு வழிகளை பார்த்துக்கணும். அண்டு திடீர்னு அவங்க நம்மளை வெளியே போகணும்னு சொல்லிடலாம். ஓகே, அந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். நாம கோவப்பட்டு வெளியே போகிற நிலைமைகள் வரலாம். அப்படிங்கும்போது அந்த ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியெல்லாம் நமக்கு இருக்கா, நம்மளால் வெளியில் போய் கொஞ்சம் தாக்கு பிடிக்க முடியுமா, அதுக்கு சப்போர்ட் சிஸ்டம் வெளியில் போனால் என்னவா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை முதற்கொண்டு நாம் யோசித்து நம்ம ப்ரிப்பேர்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் we need to go for the you know defeating narcissist. Okay okay then second, prepare the damage prevention. எங்கெங்கெல்லாம் அடி விழுக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த டேமேஜ் எல்லாத்தையும் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கணும். It's very very important thing. Okay, எங்கெங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போகிறாங்க, எதை எதை லாக் பண்ணுவாங்க, எந்தெந்த பாஸ்வேர்டை மாற்றுவாங்க, எங்கே போய் பேங்க்கில் போய் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் நமக்கு தெரியும். இவர் லாயர்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க எல்லாம் நமக்கு தெரியும். ஸோ அதை முதலே நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய டேமேஜ், இந்த இந்த டேமேஜுங்கிறது பெரிய அளவில் வெடிக்காத அளவுக்கு நம்ம ப்ரிவென்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், முதலே நம்ம சேஃப்டி பண்ணி வச்சுக்க வேண்டியது. It's very very important thing. Okay, and the third important very thing, இப்போ தான் நம்ம அந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கோம். நேருக்கு நேரம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், we gonna for the clear execution of our vision, not influenced by them. எந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அவங்களை எப்படி நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு சண்டைக்கு இழுக்க போகிறோம் அப்படின்னா, நீ சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்டைக்கு இழுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆ சண்டைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து பாய்ஸ் நார்சிஸ்ட்டை வச்சு தான் நீங்கள் பேசுகிறீங்க, கேர்ள்ஸ் நார்சிஸ்ட்டை வச்சு பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டு பேர்த்துக்கும் காமனான ஒரு வீடியோ அப்படிங்கிறத தயவுசெய்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ ஸோ நீங்கள் சண்டைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போக போகிறோம் இல்லையா, அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா, we need to have the எங்கேருந்து அதை ஆரம்பிக்கலாம்னு சொன்னால், we can have a clear execution of our vision. நாம் நம்ம வேலை இருக்குல்ல இல்லையா, எந்தெந்த வேலைகளெல்லாம் வந்து அவர் வந்து வேணான்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, பட் அது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்ல. நம்மளுடைய கோலாக இருந்தாலும் சரி, நமக்கு என்னென்ன டெய்லி ரொட்டீனாக இருந்தாலும் சரி, எந்தெந்த விஷயத்தை எல்லாம் இது வரைக்கும் வந்து செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து அவங்க அடக்கி வச்சிருக்கிறாங்களோ, which is very needed. So அந்த விஷயத்தை எல்லாம் we need to execute it. நம்ம அப்படி எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி நாம் எக்ஸிக்யூட் பண்ணும் பொழுது அவங்க ஆட்டோமேட்டிக் என்ன வருவாங்க, they will come for influence. அப்படியே பயங்கரமாக அவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வந்து அவங்க அப்படியே கண்ணிலே மிரட்டுவாங்க, உருட்டுவாங்க, இல்லை ஏதாவது தூக்கி அடிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. எல்லா விதமான விஷயங்களையும் அவங்களுக்கு செய்வதற்கு ரொம்ப ரெடியாக இருப்பாங்க. We need to, நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஏற்கனவே வந்து நம்ம எப்படி இருக்கோம், டேமேஜ் ப்ரிவென்ஷன் நம்ம பண்ணி வச்சிருக்கணும். என்ன அப்படின்னா, ஒரு இந்த நம்பர் வாங்கி வச்சிருக்கணும், லோக்கலில் இருக்க ஸ்டேஷன் நம்பர் வாங்கி வச்சிருக்கலாம். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா உடனே வந்து நம்ம நூறு ஃபோன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து we need to be very prepared. முக்கியமாக உங்களுடைய மொபைல், உங்களுடைய மொபைல் தான் மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மொபைல் என்றைக்கு என்னைக்கு என்னைக்கு என்ன பண்ணணும், உங்களோட கையை விட்டு நீங்கள் வந்து இது பண்ணிடவே கூடாது. ஸோ அந்த மொபைலை வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக வச்சுக்கணும். முடிஞ்சால் பேக்கப்புக்கு இன்னொரு ஒரு மொபைலுங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். That's that's not a big deal. Okay, அந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இன்ஃப்ளூயன்ஸுக்கு நாம் கட்டுப்படாமல் ரொம்ப தீவிரமாக நம்ம என்ன செய்கிறோமோ அதை திருப்பி திருப்பி செய்ய ஆரம்பிக்கணும்.
இந்த விஷயத்தை வேணான்னு சொல்கிறீங்களா, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. I am not been influenced by you, I will never be like that. நான் எப்பொழுதும் இனிமேல் வந்து நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவீங்க, நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிக்கிட்டு இருப்பேன்னு ஒரு பொழுதும் நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து we need to show that அவங்க அவங்கள வந்து நம்மளை அவங்க நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாதுங்கிற விஷயத்தில் நாம் வந்து அந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருந்து அதை நம்ம ஷோ பண்ணி காட்டணும். It's a big deal. First step. Then do extreme opposite. இது ஒரு விஷயம் அப்படின்னா, ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படிங்கிறது அவர்களை ஓட விடுறதுக்கு ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்குன்னு சில ஃபிலாசபிலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இந்த ரூல்ஸ் இருக்குது, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாட்டை நம்ம மேலே வந்து வச்சுருப்பாங்க இல்லையா. இந்த வீட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, அப்படி இப்படின்னு ட்ரெடிஷனை கொண்டு வருவாங்க, ரிலீஜனை கொண்டு வருவாங்க, பயங்கரமான விஷயங்களை பண்ணுவாங்க இல்லையா. அப்படிலாம் பண்ணி நம்மளை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி அந்த இது விஷயங்களை வச்சுருப்பாங்க இல்லையா. அதுக்கு அப்படியே எக்ஸ்ட்ரீமான ஆப்போசிட்டான விஷயங்களை நாம் செய்ய பழகணும். அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம் வந்து ஒரு டேம் ஷுவராக நம்மளுடைய த்ரூ அவர் பிஹேவியர் மூலமாக நாம் நிரூபித்தாக வேண்டியது இருக்குது. It is very very important thing. எக்ஸ்ட்ரீமான ஆப்போசிட்டாக நம்ம செய்யணும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது அப்படியே ஆப்போசிட்டான எக்ஸ்ட்ரீமான விஷயங்கள். அப்படி செய்யும்போது ரொம்ப கோவப்படுவாங்களே, எல்லாம் இது பண்ணுவாங்களே அப்படின்னா அடுத்தடுத்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Okay, dry out at extreme. We need to understand அவங்க அவங்க மனுஷங்களா இல்லை மிருகங்களா இருக்காங்கிறதுக்கு அப்பாற்பட்டு சயின்டிஃபிக்கலாக அவர்கள் ஒரு ஹியூமன் தானே. எந்த ஒரு ஹியூமனாலையும் கூட, ஈவன் ஒரு அனிமல்ஸ்னாலையும் கூட அவங்களுடைய எமோஷனை ஒரு டெம்பரில் ரொம்ப நாள் வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. ஒரு கோவப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோபத்திலேயே அப்படியே வந்து ஒரு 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 பல மணி நாள் பல நாட்கள் அப்படியே அந்த கோபத்திலேயே இருக்கிற மாதிரி வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போனாங்கன்னா திருப்பி அந்த கோபங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையத்தான் செய்யும். என்னதான் அவங்க எக்ஸ்ட்ரீமில் கொண்டு போய் வச்சிருந்தாலும் அந்த கோபம் என்பது குறையத்தான் செய்யும். சில நேரத்தில் நம்முடைய மனசால் வந்து அந்த ஒரு ஹீட்டை தாங்க முடியாது. அப்படிங்கும்போது அந்த கோபத்தை வந்து குறையத்தான் செய்யும். I'm not saying about ஒரு ஹேட்ரட் ஃபீலிங் வச்சிருக்காங்கன்னா ஹேட்ரட் ஃபீலிங்கிறது அவங்களுக்குள்ளே இருக்கும், அந்த டிப்ரெசிவ் மூடுங்கிறது அதுக்குள்ளே இருப்பாங்க, அதெல்லாம் ஃபைன். பட் அந்த எக்ஸ்ட்ரீம் போகிறாங்க பாருங்க, அந்த பயங்கரமான ஒரு கோபம், பயங்கரமான மேனியா ஸ்டேட்டுக்கு போகிறாங்க பாருங்க, அந்த ஒரு விஷயத்தில் வந்து அவங்களால நீடிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எவ்வளவு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு நீங்கள் போனீங்கனாலும் கூட it is யூஸ்லெஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிக்கணும். அதை எப்படி செய்கிறது? நீங்கள் கோபத்துக்கு போனால் என்ன நடக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேன். சரி சார், நீங்கள் கோபம் போடுறீங்க, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறீங்க, நீங்கள் பயங்கர மாதிரியான பயங்கரமான ஆப்போசிட் பண்ணாலும் கூட என்னை ஒரு விஷயம் கூட நீங்கள் என்னை என்னை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு we need to make them dry out. என்ன விஷயம் பண்ணாலும் ஒன்றுமே நடக்காதுங்கிற ஒரு ட்ரையான ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வரணும். It's not a easy thing. இது வந்து நேருக்கு நேரான ஒரு பெரிய பேட்டில், ஒரு மிகப்பெரிய ஒரு போர். இந்த போரில் நம்ம யுத்தம் செஞ்சு தான் ஆகணும். Yes, you need to defeat the opposite. யாராக இருக்கிறாங்க ஆப்போசிட்டில் யாராக இருக்காங்கிறது விஷயமே கிடையாது. நம்மளோட நம்மளுடைய பாசம் பரிவுங்கிறதெல்லாம் விஷயங்கள்லாம் ஆக்சுவலி ஆல்ரெடி உங்கள் narcissist கூட உங்ககிட்ட உங்கள் மேலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு narcissist மேலே வந்து இப்போ எந்த விதமான பாசமும் இருக்காது. நீங்கள் அப்படி பாசம் இருக்கிறத போல் நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய டிபெண்டன்சி தானே தவிர அவங்க மேலே எந்த பாசமும் இருக்காது ஆக்சுவலி.
உங்களுடைய தனியாக வாழ்கிறதுக்கு அதை பற்றியான ஒரு ஃபியர், அது மூலமாக வரக்கூடிய டிபெண்டன்சி நேச்சர் தான் வந்து பாசத்தை போல் உங்களுடைய மனசு காட்டுறதே தவிர அது பாசம் கிடையாது. அப்போ அந்த டிபெண்டன்சி நேச்சரெல்லாம் தூக்கி போட்டுடணும். நேருக்கு நேரம் அவர்களை நம்ம அப்போஸ் பண்ண போகிறோம். Let's go for it. Making proof on their image. அவர்கள் வந்து சோசியல் இமேஜ் அப்படியே பயங்கரமாக வச்சுருப்பாங்கல்ல. நார்சிஸ்ட்னாலே எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அப்படியே பயங்கரமாக மேலே வந்து ஒரு கிரீடம் இருக்கும் அவங்களுக்கு, தலையில் கிரீடம் இருக்கிறத அவங்க நினச்சிப்பாங்க. அந்த கிரீடம் கலராமல் வந்து எல்லாத்துக்கு முன்னாடி அப்படியே ஒரு மானஸ்தனை போல் வாழ்ந்து காட்டணும்ப்பா, ஒரு மானஸ்தியை போல் வாழ்ந்து காட்டணும், இன்னும் வெரி டிசிப்ளின்டு ஒரு ஒரு பெரிய ஆளாக வந்து நம்ம வாழ்ந்து காட்டணும். And we need to prove that யாருமே வந்து என்ன மாதிரி யாருமே கிடையாது அப்படிங்கிறத we need to prove அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து அப்படியே பயங்கரமான இமேஜில் இருக்காங்க இல்லையா? அந்த இமேஜுக்கு ஆப்போசிட்டான இமேஜை நம்மக்கிட்ட ப்ளே பண்ணுறாங்கல்ல, ஆமாம் தானே? பயங்கர கோவப்படுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்களா, இதுக்கெல்லாம் we need to have a proof, we need to make a proof. இவர் இவங்க எப்படி கோவப்படுறாங்கிறது பாருங்கள், இவங்க என்ன பண்ணுறாங்கிறது பாருங்கள், இவங்க நம்மக்கிட்ட எப்படி பேசுகிறாங்கிறது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரூஃபை எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா நம்ம எடுக்கணும். நம்ம நம்மக்கிட்ட வந்து அவங்க என்ன நடந்துக்கிறாங்களோ அதுக்கான எல்லா விதமான ப்ரூஃபும் அவங்களுக்கு வேணும். Let it be like சில நேரங்களில் அது தெரிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எப்போ தெரியணும் அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரூஃபை வந்து இவங்களால் அழிக்கவே முடியாது, இனிமேல் வந்து அந்த மாதிரி ஒரு ப்ரூஃபை வந்து உண்டாக்கவே முடியாது. அதாவது அகைன் நீங்கள் ப்ரூஃபை உண்டாக்குவீங்களா அதையும் அழிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நே அந்த மாதிரியான ஒரு செட்டப் பண்ணி வச்சுட்டு தான் நீங்கள் அதை காட்டணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களோட மொபைல் இருக்குது அப்படின்னா உங்கள் மொபைலில் வந்து எனக்கு இந்த மொபைலில் ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அடுத்து உங்களோட மொபைல் என்ன ஆகும்? அதை உடைக்கிறதுக்கு எல்லா விதமான வழியும் பார்ப்பாங்க, அதை எப்படியாவது ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு எல்லா வழியும் பார்ப்பாங்க. அப்போ what should we do? அந்த மொபைலை வந்து நம்ம சேஃப்டி பண்ணி வச்சுட்டு அதுக்கான காப்பிலேருந்து எல்லா விதமான விஷயத்தையும் அனுப்பி வச்சுட்டு நாம் வந்து அதுக்கப்புறம் வேணால் அவங்கக்கிட்ட நம்ம சொல்லலாம். We can show that I have a proof of about your image. I know நீ எப்படிப்பட்ட ஆளுங்கிறதே வந்து நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன். I will show I will show it to the society. நான் கண்டிப்பாக அந்த சமுதாயத்திட்ட நான் நிரூபிச்சே ஆவேன். நாம் வந்து அதுக்கப்புறம் டிவோர்ஸ் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், ஃபைட் பண்ணுறோம், that's all the different thing. But நீ நல்லவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கவே கூடாது. எல்லாரும் அப்பாவிகளாக நம்பிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த இமேஜை நான் உடைப்பேன். Just matter. யாராவது ஒருத்தவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்தாலும் கூட, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்தாலும் கூட அவங்களால பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா we need to let them we need to let them like that. அந்த அளவுக்கு அந்த அந்த விஷயத்தை நம்ம உருவாக்கணும். யாராவது ஒருத்தவங்க சப்போர்ட்டே பண்ண வந்தாலும் இந்த ப்ரூஃபெல்லாம் இருக்கிறனால இப்போ இனிமேல் வந்து இந்த பர்சன் வந்து நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது, அந்த ப்ரூஃபெல்லாம் இருக்குது அகேன்ஸ்டாக அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டமே இல்லாத அளவுக்கு நம்ம வந்து பண்ணுற அளவுக்கான ப்ரூஃபை வந்து we need to have it. Okay, சும்மா நம்ம சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா கடைசியில் என்ன ஆயிடுவாங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எந்த விதமான ப்ரூஃப் இல்லாமல் சும்மா நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க எதுக்கு எடுத்தாலும் அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கடைசியில் உங்களை வந்து அவர்கள் முட்டாள் என்று சொல்லிவிடுவார்கள்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வரக்கூடிய ஆட்கள் எல்லாம் நீ தான் இப்படி தப்பாக யோசிக்கிற, you are wrong. Even உங்கள் ரிலேட்டிவே உங்களை ராங்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. You need to understand. அப்போ என்ன பண்ணணும்? The proof will stand and speak. Proof தான் நின்று பேசும். So matter. Okay, then we need to predicting their next five step. Yeah, we need to predict. அடுத்த அஞ்சு ஸ்டெப் அவங்க என்னென்ன பண்ண போகிறாங்கங்கிற ஒரு டீட்டெயில்ஸுங்கிறது உங்கள்கிட்ட இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் நல்லா பழக்கப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். Of course yes, you if you are newly married அப்படின்னா இது உங்களுக்கு பெரிய அளவில் ஒத்து வராது. இந்த இந்த ஸ்டெப் மட்டும் உங்களுக்கு ஒத்து வராது. ஈஸியாக அவங்களுடைய அவங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். எந்த அதாவது எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவாங்க அப்படின்னா அவங்களுடைய பயம் ஏற்படுற வரைக்கும் அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க. அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிங்க. இதுக்கு மேலே போக மாட்டாங்கன்னா இதெல்லாம் செஞ்சால் வந்து அவங்களுக்கு ஒரு பயமாயிரும். ஏன்னா வந்து வெளியில் வேறு ஏதாவது பிரச்சனையாயிருங்கிறதுக்காக பயப்படுவாங்க. அப்போ அந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவாங்கிறத வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம இதெல்லாம் செய்ய போகிறோம், இதுக்கு வந்து அடுத்த அடுத்த அஞ்சு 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 ஸ்டெப் அடுத்தடுத்து அவங்க என்ன பண்ண போகிறாங்கிறத பொறுத்த வரைக்கும் we need to have it. அந்த ஒரு ப்ரூஃபை வந்து you need to have it. அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கணும். அப்படி எடுத்து வச்சுட்டு அது எல்லாத்தையும் வந்து நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறோங்கிற ஒரு ப்ளூ பிரிண்ட் அப்படிங்கிறத நம்மகிட்ட இருக்கணும். அடுத்து இதை செஞ்சாங்கன்னா நம்ம இதை பண்ண போகிறோம், இதை செஞ்சாங்கன்னா இதை பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ப்ளூ பிரிண்ட்டுங்கிறது சாலிடாக எடுத்துருக்கணும். அது உங்களுக்கு தோணலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எக்ஸ்பர்ட் கிட்ட கேளுங்க. இப்போ if you will go for a complaint and all legal ஓரியன்டாக போவாங்க அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பர்ட் இருக்காங்க, அட்வொகேட் இருக்காங்க, அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட கேளுங்க. They are all most of the people they are available, அவங்கள்ட்ட கேளுங்க. இல்லை சைக்கலாஜிக்கலாக அவர் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ண போகிறான்னா சைக்கலாஜிக்கலாக அவருடைய நெக்ஸ்ட் மூவ் என்ன இருக்கும் அப்படின்னா எங்ககிட்ட கேளுங்க. We are the psychologist, we can bring you the clear print about what he will do or what she will do. That's a matter. Okay, show worth to fail them. உங்களை தோக்கடிப்பதற்கான எல்லா விதமான திறமையும் என்கிட்ட இருக்குது. நீங்கள் எப்படி இது வரைக்கும் வந்து எங்களை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட எஃபோர்ட் எல்லாத்தையும் வந்து உங்களுடைய வேலையை பார்க்காம உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியில் போய் போடாமல் எல்லா விதமான ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட்டை என்ன தோக்கடிக்கிறதுக்காக மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? Now I am ready to put my hundred percent effort against them, against you, to make a war. நான் ரெடியாக இருக்கேன் எல்லாத்துக்கும். என்னை உங்களால் அழிக்கவே முடியாது. என்னை உங்களால் என்ன பண்ணாலும் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. I am more desire to fail you அப்படிங்கிறத வந்து ஷோ பண்ணுற அளவுக்கான அந்த அளவுக்கு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு திமிரான ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு கேரக்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக நம்ம மாறணும். நீ என்னையா narcissist, நீங்கள் என்ன narcissist, நான் இருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கணும். என்ன narcissist, சைக்கோ கேள்விப்பட்டிருக்கியா, நான் தான் அது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு we need to go for it. It's a matter. யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. இந்த விஷயத்தில் யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. This is fight for your life. ஓட விட்டே ஆகணும். It's a matter. இந்த அவங்க திருப்பி நம்மளை பற்றி நினைக்கவே கூடாது, நம்மளை டச் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது, நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது, நம்மளை பற்றி நாலு பேர்த்திட்ட தப்பாக பேசணும்னு நினைக்கவே கூடாது. பேரை சொல்கிறதுக்கு பயப்படணும். It's a matter. Okay, Constant criticism. ஆ இவ்வளோ நாள் நம்மளை கிரிட்டிசிசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, இனிமேல் நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக அவங்கள கிரிட்டிசிசம் பண்ணுங்க. நம்மளுங்க I am ready to fight, வா நீ வா பார்த்துக்கலாம் இப்போ என்ன அப்படிங்கிற அளவுக்கு அகைன் அண்ட் அகைன் அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய தவறுகளை திருப்பி திருப்பி அவங்கள்ட்டே வந்து அதை சுட்டி காட்டுங்க. ஒரு மாதிரி ஆகட்டும் அவங்க பேச மாட்டேன். Okay, wish to go extreme consequences. இதுதான் கடைசி step. I am ready to go for extreme consequences. எவ்வளவு மிகப்பெரிய ஒரு விளைவுகளாக இருந்தாலும் அதை நான் எதிர்கொள்ள தயார். இவங்களை எதிர்க்கிறனால அடுத்தடுத்து இந்தந்த ஸ்டெப்புக்கு போகும், இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும், இவ்வளோ பெரிய ஈவன் எல்லாத்தையும் நான் சம்பா எல்லா விதமான விளைவுகளும் I need to face it அப்படின்னா I am ready for it, I am ready to face the consequences. Do or டைங்கிற மாதிரியான கதை தான் இது. டூ ஆர் ட்ரையெல்லாம் இல்லை, சும்மா மோட்டிவேஷனுக்கெல்லாம் சொல்ல கூடாது. டூ ஆர் டை செஞ்சே ஆகணும், அவ்வளோதான், செஞ்சே ஆகணும். We are more deserve. சும்மா ஒன்று இந்த லைஃப்க்கு லைஃப்பில் இவ்வளோ தூரம் நம்ம வந்து ஒன்றும் நிற்கலை, எவ்வளோ பேர்த்த பார்த்துட்டு வந்திருப்போம் நம்ம இல்லையா? இவங்க இவங்ககிட்ட நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுதுன்னா அப்போ நம்மளுடைய மென்டல் கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு வந்து அது இருந்திருக்கும். இதே பிடிவாதத்தை நம்ம இவங்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம செஞ்சோன்னா என்ன பண்ணாலும் அதை நான் விடவே மாட்டேன். பிடிவாதத்தை இவங்களுக்கு அகைன்ஸ்டாக நான் பண்ணி ஆகணும். கொடுக்கறது கொடுக்கறதா திருப்பி கொடுக்கறது. That's a matter. Okay, this is what we need to understand. This is all the things நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அட் the same time இதை உங்களால் ட்ரை பண்ணியும் உங்களுக்கு வந்து இது ஆக்சுவலி இது வந்து ஒன்றும் ஃபெயிலியரான ஒரு கான்செப்ட் கிடையாது. இது ஒன்றும் உங்களுக்கு ஃபெயிலியர் தராது. பட் உங்களால் அதை சரியாக எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் அது வந்து நீங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தென் ஏதோ ஒரு எமோஷனுங்கிறது நம்மளை தடுக்குது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் எக்ஸிக்யூட் பண்ண விடாமல் ஏதோ ஒரு எமோஷனுங்கிறது நமக்கு தடுக்குது. அதை how to how to clear it, okay, அதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் we can see in our online counselling. So this is our number, you can easily call us. Okay, thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.